நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய நிறுவனங்களை பற்றி ஒரு மேலோட்டமான அந்த வணிக பார்வை, அவங்களுடைய இன்ட்ரின்சிக் வேல்யூ என்னங்கிறத ஆழமாக பார்த்துட்டு இருக்கோம். ஒரு காணொளி தொடராக இதை பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய 7வது பகுதி இந்த காணொளி அடுத்த பகுதியுடன் முடிந்துவிடும். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிற நிறுவனங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Doctor Reddy's laboratories, Tata Motors, Sun Pharma, Apollo Hospitals, Mahindra and Mahindra. இந்த நிறுவனங்களை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இந்த காணொலியில் நம்ம முதல்ல பார்க்க போகிற நிறுவனம் வந்து டாக்டர் ரெட்டிஸ் லெபார்டரிஸ். இந்த நிறுவனத்தை பற்றி மிகவும் விரிவாக இவங்களுடைய வணிக முறை, இவங்களுடைய லாபம் எங்கிருந்தெல்லாம் வருகிறது அதெல்லாம் பார்த்து அமெரிக்கா போன்ற வெளிநாட்டு சந்தைகளை மிகவும் இது சார்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி மிகவும் விளக்க காணொலி ஒன்று போட்டிருந்தோம். அதை நீங்கள் போய் பார்த்துக்கலாம், நம்மளுடைய சேனலில் தேடினீங்கன்னா இருக்கும். இப்போ அவங்களுடைய மொத்த பங்குகளின் எண்ணிக்கை 83 கோடி. தற்போதைய விலை வந்து 1224 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் வந்து 1,02,000 கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா சேல்ஸ் குரோத் வந்து கடந்த ஒரு சில ஆண்டுகளில் 3 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா நல்லாவே வளர்ந்துருக்கு, 10லிருந்து 13 விழுக்காடு. அதற்கு முன்னாடி கோவிட் சமயத்தில் கொஞ்சம் மட்டுப்பட்டு இருந்திருக்கு, 3 விழுக்காடு 4 விழுக்காடெல்லாம். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த 2021 மிகவும் நெகட்டிவ்லலாம் போயிருக்கு அதனுடைய வளர்ச்சி. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வளர்ந்துருக்கு. சொல்லப்போனால் இந்த ஆண்டெல்லாம் 2024-23 நல்ல ஒரு மார்ஜின் மெயின்டைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுவும் ஒரு சீராக ஒரு 15 விழுக்காடு வளரும் அப்படிங்கிற மாதிரி வேணா நம்ம எடுத்துக்கலாம். இபிவி கால்குலேஷன் பார்த்தோம்னா 5 ஆண்டுகளுடைய ப்ராஃபிட் வந்து 2000 கோடியிலிருந்து 5500 கோடியாக 5 ஆண்டுகளில் கூடியிருக்கு. ஸோ சராசரி லாபம் வந்து 3200 கோடி அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணியிருக்கு. அது ஓகே தான். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒரு 4900 கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் ஒரு 1700 கோடி, கையில் கடன் ஒரு 2000 கோடி இருக்கிறது, அதர் லைபிலிட்டிஸ் 8000 கோடி. இதை வைத்து பார்க்கும்போது 500 ரூபாய் 601 ரூபாய் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. இதை வந்து நம்ம அந்த லைபிலிட்டிஸையும் பாரோயிங்ஸையும் தூக்கிட்டு பார்த்தோம்னா 625 ரூபாய். அது வந்து கண்டிப்பாக இதனோட நெருக்கத்தில் இருக்காது. ஏன்னா இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வளர்ச்சியை வந்துட்டு மையப்படுத்தி இருக்கிற மாதிரி நிறுவனங்கள், அதற்கு ஏற்ற மதிப்பைத்தான் சந்தை கொடுத்துருக்கும். பஃபட் கால்குலேஷன் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக 23 விழுக்காடு எடுத்திருக்கு. நம்ம பார்த்ததுல வந்துட்டு வளர்ச்சி இருக்கு, லாப வளர்ச்சி இருக்கத்தான் செய்யுது. பட் இருந்தாலும் இதையும் வச்சு பார்த்துட்டு இதை விட குறைவாக வச்சும் நம்ம பார்ப்போம். லாப வளர்ச்சி 23 விழுக்காடுன்னு வச்சோம் அப்படின்னு சொன்னால் 2300 ரூபாய் இதனுடைய மதிப்பு அப்படிங்கிற மாதிரி காண்பிக்கிறது. இது வந்து 23% வளராது அப்படின்னு நம்மளுடைய எண்ணம் இருக்கு. 15 விழுக்காடு தான் வளருவாங்கன்னு நினைத்தால் கூட 1680 ரூபாய். இப்போ விற்கக்கூடிய விலையிலிருந்து கிட்டத்தட்ட 30 விழுக்காடு வேல்யூல கிடைக்குது. மிக நல்ல, அதுவும் வந்து ஒரு பெரிய நிறுவனம். இது வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய சிறிய நிறுவனம் இல்லை, இது வந்து நிஃப்டி 50யில் இருக்கக்கூடிய நிறுவனம், மிகவும் பெரிய நிறுவனம், நல்ல பெயர் பெற்ற நிறுவனம். அப்படிங்கும்போது அதுவே நல்ல வேல்யூல கிடைக்குது அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்க்க போற நிறுவனம் வந்து டாடா மோட்டார்ஸ். இதை பற்றி விரிவாக நம்மளுடைய சேனல்ல போட்டிருக்கோம். டாடா மோட்டார்ஸ் வந்து டாடா குழுமத்தினுடைய ஆட்டோமொபைல் அந்த செக்மெண்ட் இருக்கக்கூடிய நிறுவனம். இதை இன்னும் பிரிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தோம். அதாவது இதனுடைய அதை டைவர்சிஃபை பண்ணி கொடுக்கறது, பேசஞ்சர் வெஹிக்கிளையும் கமர்ஷியல் வெஹிக்கிளையும் பிரிக்க போற அந்த அப்ரூவலும் கிடைச்சாச்சு. பட் அதற்கு நேரம் இருக்கிறது. டாடா மோட்டார்ஸினுடைய மெயின் வருமானம் வந்துட்டு ஜாகுவார் லேண்ட் ரோவர்லேருந்து தான் வருது. மிகப்பெரிய அளவு வருமானம் அதுலேருந்து தான் வருது. இதுவும் அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இதுவும் வந்துட்டு வெளிநாட்டை சார்ந்திருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து 368 கோடி பங்குகள். இப்போதைய விலை வந்து 733 ரூபாய். மார்க்கெட் கேபிடலைசேஷன் 2,70,000 கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா ஆக்சுவலாக 2022 தான் இவங்க வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு இது வந்து ஒரு பிக்கஸ்ட் டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரி இந்த ஹிஸ்ட்ரி. சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 விழுக்காடு, 3 விழுக்காடு, கடைசி ஆண்டில் 8 விழுக்காடு வளர்ந்துருக்கு. சொல்லப்போனால் டாடா பஞ்ச் வந்துட்டு அதிகமாக விற்கப்பட்ட கார் அப்படிங்கிற மாதிரி பேரும் வாங்கியிருக்கிறது. நெட் ப்ராஃபிட் வந்து பெரிய அளவில் வளர்ச்சி அடையலை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நெகட்டிவ்ல இருந்தது. மார்ச் 2022 வரைக்கும் வந்து லாபமானது வந்து சொல்லப்போனால் நெகட்டிவ்ல இருந்தது. அதுக்கு லாபம் இல்லாமல் நஷ்டம் பார்த்துட்டு இருந்தவங்க இந்த சில ஆண்டுகளாக தான் இவங்களுடைய வளர்ச்சி வந்து மிகவும் அதிகமாக இருக்கிறது. ஸோ கடைசி ஆண்டில் பார்த்தீங்கன்னா 25 விழுக்காடு வளர்ச்சினா அது நெகட்டிவ்லேருந்து பாசிட்டிவாக மாறும்போது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக அதை காண்பிக்கிறது. நம்ம ஒரு நாமினலாக இந்த இண்டஸ்ட்ரியில் 10-15 விழுக்காடுங்கிற மாதிரி வச்சு பார்க்கலாம். ஆவரேஜ் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா எல்லாமே நெகட்டிவ்ல இருந்ததுனால இது வந்து சராசரி ப்ராஃபிட்டே 630 கோடி அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கு. அப்படி இல்லாமல் இது 31,000 கோடின்னு இருக்குல்ல, நம்ம என்ன பண்ணுவோம்னா ரொம்ப ஆவரேஜ், அதாவது ரொம்ப பாதுகாப்பான ஒரு ப்ராஃபிட்டாக 15,000 கோடி, இப்போ இருக்கிற மார்ஜின் பாதியானால் கூட 15,000 கோடி வருங்கிற மாதிரி வச்சு பார்ப்போம். அந்த வகையில் பார்த்தோம்னா 22,000 கோடி கையில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வச்சிருக்காங்க. 45,000 கோடி கேஷ் ஈக்குவலன்ஸு, 1 லட்சம் கோடி கடன் இருக்கிறது. ஜாகுவார் லேண்ட் ரோவரோட கடனாக இருக்கட்டும், இது வந்துட்டு மிகவும் கடன் இருக்கக்கூடிய நிறுவனம் தான். அதுதான் ஒரு டர்ன் அரவுண்ட் ஸ்டோரியாகவே வந்தது. அதர் லைபிலிட்டிஸ் ஒரு 1,70,000 கோடி. இதை வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக மதிப்பில் இருக்காது. சொல்லப்போனால் -16 ரூபாய், அதாவது நஷ்டத்தில் இருக்குங்கிற மாதிரி காமிக்கிறது. 461 ரூபாய் கடனை மட்டும் தூக்கிட்டோம்னா, இந்த ரெண்டையும் பாரோயிங்ஸ் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம்னா 757 ரூபாய். பாதி லாபம் இருந்தால் கூட அதே நேரத்தில் கடனையும் அவங்களுடைய லைபிலிட்டிஸையும் over the course of operation அடைச்சிருவாங்கன்னு பார்த்தோம்னா 15,000 கோடி லாபம், பாதி லாபம் இருந்தால் கூட 757 ரூபாய் மதிப்பு. பஃபட் கால்குலேஷனில் 25 விழுக்காடு வளர்ச்சிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது மிகுதியான ஒரு எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்புமே அப்படியே நடந்தால் என்னாகும் அப்படின்னு பார்த்தோம்னா 31,000 கோடியில ஆண்டாண்டுக்கு 25 விழுக்காடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை லாபம் இரட்டிக்குங்கிற கணக்கில் பார்த்தோம்னா 3000 ரூபாய் மதிப்புங்கிற மாதிரி வருது. இது வந்து மிகவும் மிகுதியான ஒரு எதிர்பார்ப்பு. 15 விழுக்காடு வளர்வாங்கன்னு நினச்சோம்னா இந்த 31,000 கோடியிலேருந்து வளர்ந்தாங்கன்னா 1900 கோடி. ஸோ இப்போ வந்து அது நல்ல மதிப்பில் கிடைக்கிற மாதிரி தெரியுது. பட் இந்த கணிப்புகள் எல்லாமே மிகவும் மேலோட்டமானது. நம்மளுடைய ஆழமாக நம்ம வந்து கணிச்சதை போய் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். மூன்றாவதாக இன்றைய காணொலியில் பார்க்க போகிற நிறுவனம் சன் ஃபார்மசூட்டிகல்ஸ். இவங்களும் ஒரு மிகப்பெரிய ஒரு Pharma ஜெயண்ட் தான். டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து 239 கோடி பங்குகள். கரண்ட் பிரைஸ் 1820 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 4,36,000 கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு சீராக வளர்ந்துட்டு வந்திருக்கு. மார்ச் 2020-21 அந்த Pharma செக்டர்னுடைய ப்ரெஷர் இருந்த காலத்தில் கொஞ்சம் குறைந்திருந்தாலும் இப்போ அடுத்து வந்துட்டு கொஞ்சம் மீள்ற மாதிரி இருக்குது. 11% ஒரு அளவுக்கு சராசரியாக வளர்ந்துருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா கடந்த 2 ஆண்டுகளில் நல்லாவே வளர்ந்துருக்கு. 29%, 32% அது மாதிரி வளர்ந்துருக்கு. இபிவி கால்குலேஷன் பார்த்தோம்னா இந்த 3000லேருந்து 9000 கோடியாக 5 ஆண்டுகளில் வளர்ந்துருக்கு. அதனால 5000 கோடி ஆவரேஜ் ப்ராஃபிட்டுங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது ஓகே தான். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து ஒரு 15,000 கோடி, கேஷ் ஈக்குவலன்ஸ் 10,000 கோடி, பாரோயிங்ஸ் 3000 கோடி, அதர் லைபிலிட்டிஸ் 18,000 கோடி. அந்த வகையில் பார்த்தோம்னா 340 ரூபாய் 420 ரூபாய்னு வந்திருக்கு. அது வந்து வழக்கமாக இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி இது மாதிரி வளர்ச்சியை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நிறுவனங்கள். இந்த லைபிலிட்டிஸையும் பாரோயிங்ஸும் தூக்கிட்டோம்னா கூட 433 ரூபாய், அதுவும் நம்மளுடைய இப்போ வைக்கக்கூடிய விலைக்கு பக்கத்தில் இல்லை. பஃபட் கால்குலேஷன் இந்த 9,000 கோடியிலிருந்து 29 விழுக்காடு வளருவாங்க அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்கு. அது ஒரு மிகையான ஒரு கணிப்பு தான் அப்படின்னாலும் அந்த கணிப்பு வச்சிருந்தால் கூட 1700 ரூபாய்க்கு தான் அதனுடைய மதிப்பு. இப்போ வந்து அதனுடைய விலை வந்து மதிப்புக்கு பக்கத்தில் இல்லை அப்படிங்கிற மாதிரி காமிக்குது. ஒருவேளை 29 விழுக்காடு வளருவாங்கன்றது மிகுதியான ஒரு எண்ணம், 15 விழுக்காடு தான் வளருவாங்கன்னா 1000 ரூபாய் மதிப்பு. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த நிறுவனம் வந்துட்டு மிகவும் நல்லா வளருவாங்க, இதே லாபத்தை மெயின்டைன் பண்ணுவாங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் மட்டும்தான் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு மதிப்பு சரியாக இருக்கும், இல்லாட்டி வாங்கக்கூடிய விலையில இல்லை. நான்காவதாக இன்று பார்க்க போகிற நிறுவனம் வந்துட்டு அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் என்டர்பிரைஸ் லிமிடெட். இவங்க வந்து நமக்கு தெரிந்த மாதிரி இந்த மருத்துவமனை கட்டி அதில் உள்ள சர்வீசஸ்லேருந்து சார்ஜஸ் எடுத்து அந்த வருமானம் பார்த்துட்டு இருக்கவங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் ஷேர்ஸ் வந்து 14 கோடி பங்குகள். இப்போதைய விலை வந்து 6730 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 96,000 கோடி ரூபாய். இவங்களுடைய அனாலிசிஸ் ஷீட் பார்த்தோம்னா சேல்ஸ் குரோத் வந்து கிட்டத்தட்ட சீராக 15 விழுக்காடு வளர்ந்து கடந்த 3 ஆண்டுகளாக சீராக 15 விழுக்காடு வளர்ந்துட்டு இருக்கு. அதே போல் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 37 விழுக்காடு, 47 விழுக்காடு, 31 விழுக்காடு. ஸோ 30 விழுக்காட்டுக்கும் மேலாக கடந்த 3 ஆண்டுகள் அவருடைய லாப வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு மிக நல்ல விஷயம். இபி மெத்தடில் ஆவரேஜ் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 450லேருந்து 899 கோடியாக வளர்ந்துருக்கிறதுனால 676 கோடி எடுத்திருக்கு. அது ஓகே தான். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒரு 980 கோடி, கேஷ் ஈக்குவலன்ட் 934 கோடி, பாரோயிங்ஸ் 5000 கோடி, கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதர் லைபிலிட்டிஸ் 4000 கோடி. அதை வச்சு பார்த்தோம்னா நெருக்கத்திலே இல்லை மதிப்பு. ஏன்னா 30 விழுக்காடு வளர்ந்த ஒரு நிறுவனம் அப்படிங்கும்போது அதுக்கு சந்தை கூடுதலாக தான் விலை கொடுத்துருக்கும். இந்த ரெண்டையும் தூக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 790 ரூபாய். அது கூட இதுக்கு எந்த வகையிலுமே நெருக்கத்தில் இல்லை. ஏன்னா வளர்ச்சினால வளர்ச்சி பார்த்தோம்னா 30 விழுக்காடு சராசரி வளர்ச்சிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது ஓகே தான். அது வந்து சஸ்டைனபிளான வளர்ச்சியா, நிலைத்திருக்கக்கூடிய வளர்ச்சியானா நம்ம வந்து சொல்றது கஷ்டம். பட் கடந்த 2 ஆண்டுகளாக அவங்க வந்து நிரூபிச்சிருக்காங்க 30 விழுக்காடு வளர்ச்சி. அந்த வகையில் பார்த்தா கூட 898 ரூபாயிலேருந்து வளர்ந்தால் கூட 2500 ரூபாய் மதிப்பு. அதுவும் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லை.
பாரோயிங்ஸை தூக்கினால் கூட 2800 ரூபாய் மதிப்பு. எப்படி பார்த்தாலும் இந்த வளர்ச்சிக்கு கூட இந்த கொடுக்கக்கூடிய விலை வந்துட்டு சரியானதாக இல்லை. அடுத்ததாக மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா, இதை பற்றி மிகவும் விரிவாக பார்த்திருக்கிறோம். இது வந்து வெறும் ஆட்டோமொபைல் கம்பெனி மட்டும் இல்லை, பல துறைகளில் வைத்திருக்கக்கூடிய, அதாவது பல துறைகளில் கால் வைத்திருக்கக்கூடிய மிகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்கிற ஒரு நிறுவனம். மொத்த பங்குகள் எண்ணிக்கை 124 கோடி. கரண்ட் மார்க்கெட் பிரைஸ் வந்து 2800 ரூபாய். மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 3,48,000 கோடி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்த்தோம்னா சேல்ஸ் க்ரோத் வந்து 5 இயர் சிஏஜிஆர் வந்து 1%, 6%, 6%. ஸோ நம்மளுடைய பணவீக்கத்துக்கு நெருக்கமாக இது வளர்ந்திருக்கிறது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. 12 விழுக்காடு, 6 விழுக்காடு, கடைசி ஆண்டெல்லாம் பார்த்தா 16 விழுக்காடெல்லாம் வளர்ந்திருக்கிறது. இதை வச்சுட்டு இபிவி கால்குலேஷன் பார்த்தோம்னா 120 கோடியிலேருந்து 11,000 கோடியாக வளர்ந்திருக்கிறதுனால மிகவும் கூடுதலான ஒரு வளர்ச்சி இருக்கிறதுனால பாதியாக எடுத்திருக்கு 6,000. நம்ம ஒரு நாமினலாக 10,000 கோடி அப்படிங்கிற மாதிரி கூட வச்சுக்கலாம். அதை வச்சுட்டு பார்த்தோம்னா முதலீடு வந்து 35,000 கோடி வச்சிருக்காங்க. கேஷ் ஈக்குவலன்ஸ் வந்து ஒரு 12,000 கோடி. பாரோயிங்ஸ் மிக மிக அதிகமாக 1 லட்சம் கோடி கடன் இந்த நிறுவனத்திற்கு. அதை வச்சுட்டு பார்த்தோம்னா மதிப்பு வந்து 150 ரூபாய், 632 ரூபாய். எங்கேயுமே அது விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்தில் இல்லை. பாரோயிங்ஸையும் லைபிலிட்டிஸையும் தூக்கிட்டோம்னா கூட 1500 ரூபாய் தான். அதுவும் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு நெருக்கத்திலே இல்லை. ஸோ இதனுடைய மதிப்பீடு இபியில் எந்த வகையிலையுமே வந்துட்டு ஜஸ்டிஃபைபிளாக இல்லை. இப்போ இதை வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய வளர்ச்சியை 16 விழுக்காடு, இந்த 5000 கோடியிலிருந்து இவங்க 11 கோடி கூடி இருக்கிறதுனால ஆண்டாண்டுக்கு 16 விழுக்காடு, அதாவது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறையாவது இரட்டிக்குங்கிற மாதிரி எடுத்திருக்கு. அது ஓகே தான். அதை வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1600 ரூபாய். இதுவும் கூட நெருக்கத்தில் இல்லாத காரணம் இந்த 1 லட்சம் கோடி கடன். இந்த கடனை வந்து ஓவர் the course of ஆப்ரேஷனில் ப்ராஃபிட்டுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவாங்க. ப்ராஃபிட்டை அதை பாதிக்காதுன்னு வச்சோம்னா 2300 ரூபாய். அது கூட இப்போ விற்கக்கூடிய விலையிலேருந்து 20% மார்ஜின் ஆஃப் சேஃப்டி கீழே இருக்குது. அதாவது நல்ல வகையில் இல்லை, கூடுதலான விலை தான் இப்போ விற்கிது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரோ இல்லை. அதனால் தயவு செஞ்சு உங்களுடைய ஆராய்ச்சியை பண்ணிட்டு வாங்கலாமா இல்லையா முடிங்கிற நீங்கள் மட்டுமே எடுங்க. எங்களுடைய காணொலி இப்படி இருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ண நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.